ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மல்லிகை பூச்செடியை வந்து கத்தரித்து விட்டதால் எவ்வளோ பலன் வந்து கிடச்சிருக்குன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பூ பூத்ததுக்கு அப்புறம், பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பூ பூத்த இந்த பகுதியை வந்து இந்த இடத்துல கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு இலையை வந்து விட்டுடலாம். ஒரு ஒன்றரை இன்ச் அளவில் இந்த இடத்துல நம்ம வந்து கத்தரித்து விட்டுடணும். பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே விடாமல் கத்தரித்து விடும் பொழுது பார்த்திங்கன்னா இதிலிருந்து நமக்கு புது தளிர்கள் வளர்ந்து செடி வந்து நல்லா க்ரோத் ஆகும். பாருங்கள், இதெல்லாம் அந்த மாதிரி கத்தரித்து விட்ட பகுதிகள் தான். இதிலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது தளிர் வந்து வளர்ந்து செடி வந்து நல்லா அடர்த்தியாகும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த பகுதி எல்லாமே அந்த மாதிரி கத்தரித்து விட்டு இந்த பக்க கிளைகள் வந்து வளர பகுதிகள் தான். இந்த மாதிரி வந்து நமக்கு செடி வந்து நல்லா அடர்த்தியாகும். பாருங்கள், இங்கேயும் அப்படி தான் நம்ம வந்து கத்தரித்து விடும் பொழுது இந்த மாதிரி ரெண்டு பக்க கிளைகள் வளரும். ஒரு சில இடங்கள்ல இது மாதிரி ஒரே ஒரு ஒரே ஒரு பக்க கிளைகள் புது தளிர் வந்து ஒரே ஒரு தளிரும் வளரும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுட்டே வரலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு தளிர் வந்து வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி விட்ட இடம்தான் இதுவும். பூ பூத்து முடிஞ்சதுக்கு உடனேயே இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடி வந்து நல்லா வந்து அடர்த்தியாக வளர இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு தளிர் வந்து வளர்ந்துருக்கு. பாருங்கள், இந்த தளிர் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு தளிர் வந்து வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டதால் பார்த்திங்கன்னா செடி வந்து இந்த அளவுக்கு வந்து அடர்த்தியாக ஆகிருக்கு. இந்த இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ஒரே ஒரு தளிர் வளர்ந்து இப்போ இதுலேயும் வந்து நமக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், ஒரு தளிர் வளர்ந்துருக்கு. இதுவும் நம்ம கட் பண்ணி விட்ட இடம்தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம கட் பண்ணி விட்ட இடத்துல இருந்து நமக்கு ஒரு தளிர் வளர்ந்து அதில் வந்து இப்போ புதுசாக மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விடும் பொழுது பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா அடர்த்தியாகும். பாருங்கள், கட் பண்ணி விட்ட இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தவறாமல் வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி செடியை வந்து முதல்ல வந்து அடர்த்தியாக்குங்க. நம்ம கீழே கீழ் நோக்கி நல்லா அடர்த்தியாக்கிட்டு அப்புறம் நம்ம மேல் நோக்கி வளர விட்டு அதே மாதிரி நம்ம கத்தரிச்சிட்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா மல்லிகை செடிகள் வந்து நல்லா அடர்த்தியாகும்.
பாருங்கள், இங்கேயும் வந்து நம்ம இது வந்து ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது நான் கட் பண்ணி விட்டு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா புது தளிர் வளர்ந்துருக்கு. ரெண்டு தளிர் வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்பொழுது செடி வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். சீக்கிரமாக வந்து செடியோட வளர்ச்சி வந்து அதிகமாகி செடி நல்லா அடர்த்தியாக வளரும். Thank you.